இந்த விவகாரத்துல அஹ், குறிப்பா கரூர் விவகாரத்துல அரசுக்கு எதிராகவும் விஜய்க்கு ஆதரவாகவும் பேசி நரித்தன வேலையை எடப்பாடி பழனிசாமி பாக்குறாரு. இந்த நேரத்துல கூட்டணிக்காக அவர் பேச இருக்கிறாரு.
திரு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்தாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க, என் கருத்து எல்லாமே வச்சோம்.
தினகரன்
அண்ணன் டிடிவி அவர்கள் கருத்து வச்சாங்கன்னா எல்லாமே மக்கள் மன்றத்தில் இருக்கு. அண்ணன் டிடிவி அவர்கள் ஒரு நெருங்கிய நண்பர் எனக்கு. அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் பேசிய சில கருத்துக்கள் கூட அண்ணனுக்கு ஏற்புடையதில்லைன்னு. அது ஓகேண்ணா, அண்ணன் தம்பி இடையில வந்து சில கருத்துக்கள் ஏற்புடையது அப்பப்போ இல்லாமல் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. டிடிவி அண்ணன் மேல மிகப்பெரிய மரியாதை எப்பவுமே நான் தொடர்ந்து வைத்திருப்பேன். ஆனால் அண்ணன் அவர்கள் அந்த கருத்தை என்னை பற்றிய சில கருத்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க, அது அவருடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன், தவறு கிடையாது. எல்லா கருத்துக்களும் மக்கள் மன்றத்தில் இருக்கட்டும்.
சார், இப்போ திரு டிடிவி சார் அவர்களையும் திரு ஓபிஎஸ் அண்ணன் அவர்களையும் சந்திச்சு நீங்க பேசக்கூடிய பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு கட்சியினுடைய தேசிய தலைமையினுடைய வழிகாட்டல் அனுமதியின் பேர்ல நடக்குதா இல்ல அது உங்களுடைய?
அடுத்து கொண்டு வரணும். ஆனா கட்சிக்குள்ள என்ன நடக்குது, கட்சி தலைவர்கள் ஒரு ஒருத்தட்ட என்ன சொல்றாங்க, ஒரு ஒருவருக்கு இந்த கட்சியில என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பொது இடத்துல பேச முடியாது இல்லைங்கண்ணா. பத்திரிகை நண்பர்கள் நீங்க யூகிக்கிறீங்க, அது ஓகே. பட் நம்ம கட்சி எப்படி நடத்தணும், எங்க கட்சியில ஒரு ஒருத்தருக்கு என்ன வேலை, எங்கள் வேலை எப்படி செய்யறோம் அப்படிங்கறது நம்ம கட்சிக்குள்ளே விட்டுறலாங்கன்னா, இந்த கட்சியில நாங்கள் எது செய்தாலும் கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். யாரும் தனிப்பட்ட முறையில எந்த வேலையும் செய்ய மாட்டோம். பொறுமையா இருங்கன்னா. எங்களை பொறுத்தவரை தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி ரிஸ்க் நாங்கள் எடுத்திருக்கோம். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உள்ளாட்சி தேர்தல் தனித்து நின்றோம், இருபத்தி நான்கு லோக்சபா தனித்து நின்றோம், இருபத்தி ஆறு கூட்டணிக்கு மறுபடியும் போறோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்கும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலதான் எல்லா வேலையும் செய்யறோம். ஆனால் நண்பர்கள் பொறுத்திருக்க வேண்டும், சரியான நேரத்துல பேசுவாங்கண்ணா.
இந்த கேள்விக்கு இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, நயினார் நாகேந்திரன் தினகரனுக்கு எதிராக பேசுறாரு, ஓபிஎஸ்க்கு எதிராக பேசுற மனு கொடுக்குறாரு.
நயினார் அண்ணா எப்பவுமே எதிராக பேசலீங்கண்ணா.
பட் ஆனா நீங்க அதுக்கு ஆதரவா
அண்ணா இல்லைங்கண்ணா, அதை கிளாரிஃபை பண்ணிடலாங்கண்ணா. நயினார் அண்ணா எப்பவுமே எதிராக பேசலீங்கண்ணா, நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்களுடைய தலைவர் அவர்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் யாரை எதிர்த்தும் பேசல. அரசியல் அப்படி நம்ம செய்யவும் கூடாது, செய்யவும் முடியாது, பேசல. எங்களுக்கு பிரின்சிபல் எதிரி, முக்கிய எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், அது எதிர்த்து நயினார் அண்ணா பேசுறாங்க. அதனால அண்ணனுடைய பேச்சுல அது இப்படி சுத்தி வளைச்சு அப்படி வளைச்சு இப்படி வளைச்சு டிடி அண்ணனுக்கு எதிராக பேசினாங்க, ஓபிஎஸ் அண்ணனுக்கு எதிராக பேசினாங்க அப்படிங்கிற கருத்து எனக்கு ஏற்புடையதல்ல. எப்படி இருந்தாலும் கூட அரசியல்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், இப்ப இந்த வார்த்தையை கருத்து வேறுபாடுகள் பயன்படுத்துவோம், அந்த மாதிரி இருந்தாலும் கூட அதெல்லாம் சரி பண்ணி முன்னாடி கொண்டு போய்க்கலாங்கண்ணா.
இந்த மாநில தலைமையில மாநில தலைமையில இந்த கருத்து வேறுபாடுகள், அதாவது உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, தலைவருக்கு ஒரு கருத்து, நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு கருத்து இருக்கும்போது அது கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்படுது.
அண்ணா பின்னாடி கேட்டீங்க, யாருக்கு எந்த கருத்து வேறுபாடு இல்லைங்கண்ணா. எல்லோருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை கருத்து மட்டும்தான் இருக்கு.
சார், இந்த ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு வந்து பரவலா நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு விலைவாசி குறைச்சது பண்டிகை காலங்கள்ல. இருந்தாலும் தொழில் நகரான கோவையில எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் ஜாப் ஒர்க்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே வச்சிருக்காங்க. கோரிக்கை ஐந்து சதவீதமா பன்னிரெண்டுல இருந்து ஐந்து சதவீதமா குறைக்கணும்னு கேட்டிருந்தாங்க ரொம்ப வருஷமா. ஆனா ஐந்துக்கு பதிலா பன்னெண்டுல இருந்து பதினெட்டு கொண்டு போயிட்டாங்க. சோ அதை பத்தி நீங்க மத்திய
நான் நம்முடைய நிதி அமைச்சர் அவங்ககிட்ட ஆல்ரெடி இந்த ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்கண்ணா. சென்னையில சந்திச்சு கொடுத்தாங்க, இங்க வரும்பொழுதும் கொடுத்தாங்க கோயம்புத்தூர் விமான நிலையத்துல. கொஞ்சம் பொறுத்திருப்போம், கொஞ்சம் பொறுத்திருப்போம், நியாயமான கோரிக்கை தான் அண்ணா.
நான் இப்ப வந்து அண்ணா,
அமித்ஷா.
நேர்ல எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க. கமல்ஹாசன் போயிருக்காரு.
அண்ணா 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 ஒரே நிமிஷம்
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சர் ஆகலாம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
அண்ணா, நான் இப்பதான் கேக்குறீங்க அண்ணா, ரியல் டைமா இருக்கிறீங்க, நான் பார்த்துட்டு நான் பேசுறேங்க அண்ணா. அண்ணா, நான் கட்சியில வந்து யாரை பார்த்தேன், எதுக்கு பார்த்தேன், எங்க பார்த்தேன், அது வேண்டாங்கண்ணா. நான் இந்த கட்சியினுடைய தொண்டன். எது செய்தாலும் கூட இந்த கட்சியினுடைய நன்மைக்காக மட்டும்தான் செய்வோம். சரியான நேரத்தில் நம்ம பேசுவோங்கண்ணா.
களத்துல அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப செஞ்ச வேலையை வெறும் அறிக்கை போர் மட்டுமே அறிக்கை மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறாருங்கிற விஷயத்துக்கு எப்படி சார்
யார் சொல்றாங்கண்ணா அப்படின்னு? அண்ணா அதே மாதிரி இருக்க முடியாது இல்லைங்கண்ணா. தலைவர் இருக்கும் பொழுது அவருடைய வேலை அவங்க செய்யறாங்க. எனக்கு ஆர்கனைசேஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவும் இல்லைங்கன்னா, அமைப்பு சார்ந்த வேலைகள் எதுவும் இல்லை. வேலை பளுவு மிக மிக அதிகமாக குறைந்திருக்கிறது. அதனாலதான் என்னுடைய சமுதாய பணி, அரசியல் பணியோடு நிறைய வேறு வேறு பணியும் செய்யறேன். அதை செஞ்சாலும் விவசாயம் பண்ணாலும் பத்திரிகை எழுதுறீங்க, வேற பண்ணாலும் எழுதுறீங்க. எனக்கு அதிக நேரம் கிடைத்திருக்கிறது சில வேலைகள் செய்வதற்கு. அதை நான் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். எப்பவுமே பிப்த் கியர்ல வண்டி ஓட்ட முடியாதுங்களா, இன்ஜின் சீஸ் ஆயிரும். நாலு வருஷம் பிப்த் கியர்ல ஓட்டிட்டோம், இப்ப செகண்ட் கியர்ல ஓட்டிட்டு இருக்கேன். இன்ஜின் நல்லா ஓடுது. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்லா ஓட்டுனா
அப்படியே இந்த புதிய கட்சி புதிய கட்சி ஆரம்பிக்க சார் புதிய கட்சி ஆரம்பிக்க போறேன்னு ஒரு உண்மை வந்திருக்கு. அந்த கருத்து
ஆனா ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொல்றேனே, நீங்க தான் வந்து பிள்ளையார் சொல்லி போடணும். அண்ணா எந்த அண்ணா அண்ணா
சார் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லும் போதே ஒரு ஒரு
அண்ணா அண்ணா நிறைய பேசிட்டோம், அப்புறம் பேசுவோம். Thank you Anna. Supreme court தான் பேசுவோம் madam. Thank you thank you Anna, thank you. எல்லாரும் பார்ப்போம்.